இந்த அருமையான சந்தர்ப்பத்திலே ஒரு சில கருத்துக்களை எனக்கு உங்களுக்கு நான் பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். ஒரு 10 நிமிடம் இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் இருந்துட்டு போங்க. ஏன்னா இப்போது நாம் இருக்கிற இந்த சபை தொழுதுட்டோம், பயான் கேட்டால் கேட்காம போயிட்டா நமக்கு என்ன பெரிய பாவமா என்று நினைக்கிறார்கள். ஆனால் இதே சபையிலே அமர்ந்து மார்க்கத்தை பேசும்போது கேட்கும்போது அல்லாஹ் நம்மை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறான். அல்லாஹ் அந்த அடியானுடைய செயலால் ஆச்சரியப்படுகிறான் என்று பெருமானார் சொல்லுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பானவர்களே, இந்த உலகத்துல எத்தனையோ விஷயங்களை கண்ணியமா, இஸ்ஸத்தா, மேன்மையா, மரியாதையா பார்க்கிறோம். ஆனா அல்லாஹ்விடத்திலே உண்மையான கண்ணியம் எது? அல் ஐஸு ஃபி தக்வா. கண்ணியம் என்பது உங்களுடைய இரையச்சமான வாழ்க்கையிலே தான் இருக்கிறது. கண்ணியம் என்பது அல்லாஹ்வுடைய தூதர் கட்டுப்படுகிற வாழ்க்கையிலே தான் இருக்கிறது. உண்மையான முஃமின்களாக நாம் வாழ வேண்டும். ஆனால் இன்றைக்கு பலர்கள் வெறும் அல்லாஹ்வுடைய பார்வையில இஸ்லாமியர்களாகத்தான் நாம் இருக்கிறோம். அப்படிதானே? அப்ப இஸ்லாம்னா முஸ்லீம்னா யாரு, முஃமின்னா யார், இந்த இரண்டுக்கான வேறுபாட்டை தான் நாம் இங்கே தெரிந்து கொள்கிறோம். அல்லாஹுடைய மார்க்கத்தை ஏற்று அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் இஸ்லாத்துடைய 5 கடமைகள், 6 ஈமான் கொள்ளக்கூடிய பாடங்கள், 11 விஷயத்தை நம்புறார் பாருங்க, இவர்தான் முஸ்லீம். ஆனா உண்மையான மூமின்கள் யார்? குர்ஆனிலே சூரா அல் மூமினூன் 23வது அத்தியாயத்தை நீங்கள் படித்து பார்க்க வேண்டும். உண்மையான மூமின்கள் யார் என்று அல்லாஹ் அதில் பெரிய ஒரு பட்டியலையே போடுறான். அப்ப இன்னைக்கு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் என்றால் யார், ரசூல் என்றால் யார், மார்க்கம்னா என்ன, இது எதையுமே அறியாத மக்களாக, பெயர் தாங்கக்கூடிய மக்களாக இன்னைக்கு நாம் வாழ்றோம் என்றால், தோழர்களே, பெரியோர்களே, அல்லாஹ் எப்படி எங்களை நேசிப்பான்? அல்லாஹுடைய தூதர் என்கிற அந்த மா மனிதருடைய சமூகம் என்கிற அந்த பட்டத்தை எப்படி எங்களுக்கு அல்லாஹ் வழங்குவான்? ஒரு சில நேரம் நாம் நினைக்கிறோம், நாம் இந்த மார்க்கத்தில் இருக்கிறோம், அல்லாஹ்வை ஏற்றிருக்கிறோம், இது போதாதா கண்ணியத்திற்கு? அன்பானவர்களே, சில கிராமப்புற அரபிகள் வருகிறார்கள். அப்போதான் அல்லாஹுடைய தூதரை சந்திக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரோ இஸ்லாம்னா என்ன, மார்க்கம்னா என்ன, எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறாங்க. அப்போ உடனே என்ன செய்யறாங்க, அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்ப அந்த நேரத்துல பாருங்க, அல்லாஹ் குர்ஆன்ல 49வது அத்தியாயத்துடைய 14வது வசனம், காலத்தில் ஆராபு ஆமன்னா, அந்த கிராமப்புற மக்கள் சொன்னார்கள், நாங்கள் மூமின்கள் ஆயிட்டோம். நமக்கெல்லாம் என்ன ஆசை? ரசூலுல்லாவை சந்திக்கணும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களோடு ஒரு நட்பு கிடைக்காதா, நாளை மறுமையில அவர்களோடு ஒரு சொர்க்கத்தை இடம் கிடைக்காதா என்ன ஏங்குறோமே. ஆனா அல்லாஹுடைய தூதரை நேரடியாக சந்தித்த அந்த மக்கள் அப்பதான் அன்னைக்கு தான் வராங்க, காலைல வராங்க, இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. உடனே நாங்க மூமின்கள் ஆயிட்டோங்கிறாங்க. ஆனா அல்லாஹ் என்ன செய்யறான்? நபியே குல்லம் துமினு, அவர்கள் மூமின்கள் கிடையாது. அல்லாஹ்வை ஏத்துக்கிட்டாங்க, ரசூலுல்லாவை ஏத்துக்கிட்டாங்க, பெருமானார் கலிமா சொல்லி கொடுத்து அவங்க கலிமா சொல்றாங்க. ஆனா அல்லாஹ் சொல்றான் அவங்க மூமின்கள் கிடையாது.
ஆனால் அவர்கள் தன்னை முஸ்லிம்கள்னு சொல்லிக் கொள்ளட்டும், இன்னும் அவங்களுடைய உள்ளத்துல ஈமான் நுழையவில்லை. யோசித்து பாருங்கள், இன்னைக்கு நம்ம அல்லாஹ்வை ஏற்றிருக்கிறோம், ஈமானோட இஸ்லாத்தோட வாழ்றோம், இது போதும் என்று நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹுடைய பார்வையிலே பலர்கள் முஸ்லிம்களாகத்தான் இருக்கிறோம். முஸ்லிம்கள் என்றால் இணை வைக்காம மேலோட்டமாக வாழ்வார்கள். அல்லாவையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் மார்க்கத்தையும் அறியாத மேலோட்டமான மக்களாக இருப்பார்கள். சரியாக தொழ மாட்டாங்க, ஜும்மாக்கு மட்டும்தான் தொழுவார்கள், ரமலானுக்கு மட்டும்தான் வருவார்கள், இப்படியெல்லாம் இருப்பாங்க. ஆனால் இணை வைக்க மாட்டார்கள். இவர்களுக்கு இஸ்லாம் முஸ்லீம். ஆனா உண்மையான மூமின்கள் யார் அன்பானவர்களே? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், கத் அஃப்லஹல் முஃமினூன், மூமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். யார் அவங்க? தொழுகையிலே பேணுதலோடு இருப்பார். உண்மையான மூமின்களுடைய அடையாளம் என்ன? தொழுகையிலே உள்ளச்சத்தோடு இருப்பார்கள், பேணுதலோடு இருப்பார்கள். அல்லாஹ்வே என்னை நீ பார்க்கிறாய், உனக்கு முன்னால் நான் நிற்கிறேனே என்கிற அந்த படபடப்பும் அந்த அச்சத்தோடு அவர்கள் இருப்பார்கள். என்னுடைய அமல்கள் என்ன அன்பானவர்களே? உங்களை ஈமான் கொண்டவர்களாக இன்னும் அல்லாஹ்வுடைய பார்வையிலே முஸ்லிம்கள் தான் இஸ்லாத்துக்கு வரக்கூடிய டோர். ஆனா அல்லாஹ்ட்ட உயர்ந்து இருக்கக்கூடியவன் யார்? அந்த முஃமின் என்கிற பட்டத்தை பெறக்கூடியவர்கள். அப்ப அந்த இபாதத்தில் என்னுடைய அக்கறை என்ன? உண்மையான கண்ணியம் எதிலே இருக்கிறது? அல்லாஹ்வை வணங்குவதிலே தான் இருக்கிறது. இதே ஃபஜருடைய தொழுகைக்கு பலர்கள் வரணும்னு நினைச்சிருப்பாங்க, ஆனா அல்லாஹ் நாடாமல் போயிருப்பான். அதனால தான் பெருமானார் சொல்லுவாங்க, இதா அராதல்லாஹு அபதின் ஹைரா, ஒரு அடியான கல்லா ஹைரை சிறப்பை நலவை நாடிவிட்டால் செல்வத்தை கொடுப்பேன், பதவியை கொடுப்பேன், பட்டத்தை கொடுப்பேன் அல்ல, இஸ்தாமல்ஹு, நிறைய அமல் செய்கிற தௌஃபீக்கை நான் தருவேன். நிறைய தொழுவக்கூடிய, நிறைய திக்ர் செய்யக்கூடிய, நிறைய தர்மம் செய்யக்கூடிய, ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய இந்த பாக்கியங்களை எல்லாம் நாம் தருவேன். எதுவரை யா ரசூலல்லாஹ்? கபுலல் மவுத், மரணம் நெருங்குகிற வரை அமலிலேயே அல்லாஹ்வை வணங்குறதை நம்மை அல்லாஹ் வைப்பான். பயான் செய்யும் போதே ரூஹு பிரியும், சஜிதாவில் இருக்கும் போது அல்லாஹ் உயிரை எடுப்பான், தர்மம் செய்யக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் ஒரு உயிரை எடுத்து விடுவான். இப்படி அல்லாஹ் மோமின்களுக்கு சிறந்த வாழ்வையும் சிறந்த மரணத்தையும் தருவான் அன்பானவர்களே. அது மட்டுமல்ல, நாவடக்கத்தோடு இருப்பார்கள், கற்பொழுக்கத்தோடு இருப்பார்கள், அமானிதங்களை பேணுவார் என்று அல்லாஹ் அப்படியே அந்த லிஸ்ட்டை போடுறான். அப்ப நான் அல்லாஹ்வுடைய பார்வையிலே பெயருக்கு வாழக்கூடிய முஸ்லிமா அல்ல உண்மையான இறை நேசர்களாக இருக்கக்கூடிய அந்த ஈமான் முஃமின்களுக்கான அடையாளத்தோடு வாழ்கிறேனா? முதலாவது நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப அல்லாஹ்வே, உன் பார்வையில் நான் உண்மையான முஃமினாக, முஃமின் என்கிற அடையாளத்தோடு வாழ வேண்டும் யா அல்லாஹ், என் குடும்பம் வாழ வேண்டும் யா அல்லாஹ், என் சந்ததிகள் வாழ வேண்டும் யா அல்லாஹ் என்கிற அந்த மன உறுதி வரணுமா இல்லையா? காலத்துக்கும் குர்ஆன் ஓத தெரியாது, மார்க்க சட்டங்கள் தெரியாது, எப்பவாவது அல்லாஹ் ரசூல் நிற்பேன் என்றால் அவர்கள் அல்லாஹ்வுடைய பார்வையில யார்? பெயருக்கு முஸ்லிம்கள், அவ்வளவுதான். அப்ப உண்மையான முஃமின்கள் எப்போதும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை, அல்லாஹ்வுடைய நாட்டத்தை தேடி அவர்கள் வாழ்வார்கள். அதே மாதிரி அன்பானவர்களே, நன்றாக நாம் இந்த ஈமானை இன்னும் படிக்க வேண்டுமேயானால் அல்லாஹ் எங்களுக்கு வழங்கிய அருளிலேயே ஆக சிறந்த அருள் என்ன தெரியுமா? இந்த ஈமான், இந்த இறை நம்பிக்கை. அல்லாஹ்வையும் ரசூலையும் மார்க்கத்தையும் மறுமை நாளையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோமே தோழர்களே, பெரியோர்களே, இந்த அடிப்படை எவ்வளவு பெரிய பாக்கியம்.
அல்லாஹ் நாடாமல் இந்த சிறப்பு கிடைக்குமா? உலகத்திலேயே அண்ணலம் பெருமானார் அகிலத்தின் அருட்கொடை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவர் இஸ்லாம் ஏற்காமல் போனதற்காக காலமெல்லாம் கவலைப்பட்டார்கள். ஆகா, இவர்களுக்கு ஈமான் கிடைக்கலையே, இவர் கலிமா சொல்லியிருக்கலாமே என்று காலமெல்லாம் கஷ்டப்பட்டார்கள். யார்? அவருடைய சாச்சா அபு தாலிப். ஒரு நேரம் அபுபக்கர் ரலியல்லாஹு வருகிறார்கள். யாரை கூட்டிட்டு வராங்க? அவங்க வயசான, நடக்க கூட முடியாத, கண் பார்வையெல்லாம் போயிடுச்சு. அவங்க வாப்பா அபு குஹாஃபாவை கூட்டிட்டு வராங்க. அப்படி கூட்டிட்டு வரக்கூடிய நேரம், அதாவது வயசான மனுஷன் நடக்கவே முடியல. இப்ப ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் எழும்பி ஓடுறாங்க. ஏப்பா ஏன் வயசானவர் அலக்கடிக்கிறீங்க, நான் வந்திருப்பேன்ல, என்ன காரியம், எதற்காக வந்தீங்க? என்ன உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அழுகிறார். அல்லாஹுடைய தூதரே, எவ்வளவு பேருக்கு நான் இஸ்லாத்தை சொல்லி கொடுத்திருப்பேன், ஆனா என்னுடைய தந்தை அபு குஹாஃபாவுக்கு இப்போதான் அல்லாஹ் இஸ்லாத்தை நாடி இருக்கிறான், அவர் இப்ப இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள ரெடியா இருக்கிறாரு. அப்ப அந்த நேரத்துல யாரும் சொல்லலாம், நீங்க இஸ்லாத்தை சொல்லி கொடுங்க. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹுடைய வாப்பா கையை நீட்டுறாங்க. அதுக்கு மேல ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லமுடைய கைக்கு ரசூலுல்லாஹ் கை வைக்கிறாங்க. அபூபக்கரே வாங்க, நீங்களும் உங்க கையை ஏன் மேல வைங்கன்னு ரெண்டு பேர் கைக்கு நடுவுல ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் கை இருக்கிறது. அண்ணலம் பெருமானார் அல்லாஹுடைய தூதர் இஸ்லாத்தை சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க அபூபக்கர் ரலியல்லாஹு அழுகிறார். எப்படிப்பட்ட தோழர் அவர்! அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை முதன்மையாக ஏற்ற மனிதர். அல்லாஹுடைய அருளால் உலகத்தில் வாழும்போதே சொர்க்கம் என்று அறிவிக்கப்பட்ட மாமனிதரா இல்லையா? அவர் அழுகிறார். ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, உன் வாப்பாக்கு இஸ்லாம் கிடைச்சிட்டுன்னு அழுகிறீங்களா? அந்த பேர் ஆனந்தத்தின் வெளிப்பாடா அபூபக்கர் என்ன உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்ன பதில் தோழர்களே பெரியோர்களே பெருமானாரையே அள வைத்து விட்டது. யாரோ சொல்லலா, என் வாப்பாக்கு இஸ்லாம் கிடைச்சிட்டுன்னு சந்தோஷம் தான், அந்த ஆனந்தம் இருக்கத்தான் செய்யும். நான் இப்ப ஏன் அழுறேன் தெரியுமா? கொஞ்ச நாளுக்கு முன்னால் உங்க சாச்சா அபு தாலிப் ரசூலுல்லாஹ்வுக்கு பலமா இருந்தார், அரணாக இருந்தார், பாதுகாப்பாக இருந்தார், யாரும் தொடாத அளவுக்கு பாதுகாத்து கொண்டிருந்தார். கடைசி நேரம், சக்கராத்துடைய நேரம், வாப்பா ஒரே ஒரு முறை லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க, ஒரே ஒரு முறை ஈமானுடைய வார்த்தையை சொல்லுங்க, அதை கொண்டு நான் அல்லாட்ட பேசுவேன் அப்படின்னு அழுகுறாங்க. ஆனா கடைசி வரை அவர் அங்கும் இங்கும் சுட்டி பார்க்கிறார். அந்த எதிரிகள் எல்லாம் உன்னுடைய மூதாதையர் மார்க்கத்தை விட போகிறாய் என்று கேட்கிற நேரம் அல்லாஹ் அவருக்கு ஈமானை நாடல, ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் அப்படி இறந்து போனார். அல்லாஹும் ஆயத்தை இறக்கினான், இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த. நபியே, நீங்கள் நாடியவருக்கெல்லாம் இந்த மார்க்கத்தை இஸ்லாத்தை கொடுக்க முடியாது. அல்லாஹ் நாட வேண்டும், அல்லாஹ் அருள் செய்ய வேண்டும். அப்படி உங்க சாச்சா அபு தாலிப் இஸ்லாம் ஏற்று உங்களால ஒரு சந்தோஷம் வரலையே, உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சி வரலையே, நான் என் வாப்பா இஸ்லாத்தை ஏற்று சந்தோஷப்படுறேனே, அந்த மாதிரி உங்க சாச்சா இஸ்லாத்தை ஏற்று உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கலையே, அந்த கவலையில் நான் அழுகிறேன் யா ரசூலல்லாஹ் என்று அபூபக்கர் சொன்ன உடனே பெருமானாரும் கண் கலங்க ஆரம்பித்து விட்டார்கள். அப்படிதான் தோழர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இந்த மார்க்கத்தை இஸ்லாத்தை அதன் தூய வடிவில் அறியக்கூடிய வாய்ப்பை தந்திருக்கிறான். பெயருக்கு வாழாமல், பாவத்திலே இல்லாமல், யாருக்கும் துரோகம் நினைக்காமல், கெடுதி நினைக்காமல், நல்லவர்களாக, நல்ல சகோதரத்துவத்தோடு இறைவனை வணங்கக்கூடிய மக்களாக, அமானிதங்களை பேணக்கூடியவர்களாக, கற்பொழுக்கத்தோடு வாழக்கூடியவர்களாக நாம் வாழும்போது அல்லாஹுடைய பார்வையிலே முஃமின்களாக நாம் இருப்போம்.
அதற்கான அடிப்படை இந்த இஸ்லாம்னா என்ன, மார்க்கம்னா என்ன என்கிற அந்த மார்க்கத்தை அறியக்கூடிய மக்களாக நாம் வாழ வேண்டும். அவர்களுக்குத்தான் இந்த உலகத்திலேயும் அல்லாஹ் கண்ணியத்தை வழங்குவான், நாளை மறுமையிலேயும் சிறந்த இடத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருவான். உலகத்திலே வழங்கப்படக்கூடிய கண்ணியம் ஒரு வகை இருந்தாலும் நாளை மறுமையினுடைய நாள் எப்படியான கண்ணியத்தை அல்லாஹ் வழங்குவான் தெரியுமா? லில்லதீன தகவ் இன்த ரப்பிஹிம் ஜன்னாத். உண்மையான இறை அடியார்களுக்கு, மூமின்களுக்கு ஒன்றல்ல பலவிதமான சொர்க்கத்தை நாம் தருவோம். அல்லாஹ் சொல்றான், பலவிதமான சொர்க்கத்தை நாம் தருவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்களுக்காகவே எத்தனையோ சிறப்புகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ்வுடைய தூதரோடு அங்கே சொர்க்கத்தில் அவர்கள் இருப்பார்கள். அல்லாஹ் சில மக்களுடைய பட்டியலை அப்படியே வாங்குவான், ஒரு புரட்டு புரட்டி விட்டு அல்லாஹ் அவங்களை அனுப்பி விடுவான். ஏன் தெரியுமா? உலகத்தில் அவர்கள் நல்ல அமல்களை செய்திருப்பார்கள், யாருக்கும் கெடுதி நினைக்காத வாழ்க்கை வாழ்ந்திருப்பார்கள், எப்போதும் அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் படி நடந்து காண்பித்திருப்பார்கள். அப்படிதான் நாங்களும் இருக்க வேண்டும் அன்பானவர்களே. அல்லாஹ் இந்த ஈமானை தந்தானே, அந்த ஈமானிய நிலையிலேயே யா அல்லாஹ் உன்னை நேசித்த நீ எங்களை பொருந்திய நிலையிலே எங்களுக்கு ஒரு வாழ்வையும் எங்களுக்கு ஒரு மறுமை வெற்றியும் நீ தர வேண்டும் என்று நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஆக அல்லாஹ் கொடுத்த இந்த ஈமான், அதனுடைய அடிப்படையில் நாங்கள் வாழ்ந்தால் மட்டும்தான் இந்த உலகத்திலேயும் கண்ணியம் கிடைக்கும், நாளை மறுமையிலேயும் சிறந்த அடையாளமாக இருக்க முடியும் அன்பானவர்களே. ஆக அழகான மஸ்ஜித், அழகான இடத்தில் நாம் என்ன செய்கிறோம்? தொழுகிறோம், ஓதுறோம், மார்க்கத்தை படித்து நல்ல இறை நேசனாக முஃமின் என்கிற அடையாளத்தை நாம் வாழும்போது இந்த உலக அல்லாஹ் சொல்லஹுமுல் புஷ்ரா ஃபில் ஹயாத்தி துன்யா வல் ஃபில் ஆஹிரா, அவர்களுக்கு உலகத்திலேயும் சுப செய்தி மறுமையிலேயும் வெற்றி என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய நேசர்களாக உண்மையான மூமின்களாக வாழ்ந்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடைந்து அல்லாஹ்வுடைய தூதரோடு சொர்க்கத்திலே ஒன்றிணைகிற நல்ல வாய்ப்பை எனக்கும் உங்களுக்கும் என்னுடைய உங்களுடைய குடும்பத்தார் அனைவருக்கும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம அபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.